ஹாய், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? நானும் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கு நான் ஒரு சிறுதானியத்தில் செய்கிற ஒரு ரெசிபியோடு தான் வந்திருக்கிறேன். kampu dosa எப்படி செய்கிறதுன்று தான் உங்களோட இன்றைக்கு நான் ஷேர் பண்ண போகிறேன். சிறுதானியங்கள் எல்லாமே எங்களோட உடலுக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடிய ஒன்று. அந்த வகையில் இந்த கம்பு மிகவும் அதிக அளவான புரதச்சத்து, ஹை புரோட்டீனை கொண்ட ஒரு தானியம். வீடியோக்குள்ளே போக முதல் என்னுடைய ஸ்மைல் பி பாசிட்டிவ் சேனலுக்கு நீங்கள் புதிதாக வந்திருக்கிறீர்கள் என்றால் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அருகில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த kampu dosa செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். 3/4 கப் உளுத்தம்பருப்பு, 1/2 கப் கம்பு, 1/4 கப் அரிசி. நான் இதில் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கிறேன். நீங்கள் பச்சை அரிசியோ அல்லது நீங்கள் சாதாரணமாக எந்த அரிசி தோசைக்கு போடுவீர்களோ அதை எடுத்துக்கொள்ளுங்கோ. இதில் இந்த கம்பு மிகவும் புரதச்சத்து கூடின ஒரு தானியம். அதை சிறியவர் முதல் பெரியவர் வரை உணவில் சேர்த்து கொண்டு வர்றது மிகவும் நல்லது. அதால் தான் நான் இந்த அரிசியை கொஞ்சமாக எடுத்து இந்த புரோட்டீனை கூட்டுறதுக்காக நான் கம்பு கூட எடுத்திருக்கிறேன். இந்த மூன்றையும் வடிவாக தண்ணியில் கழுவிட்டு ஒரு 4 மணித்தியாலம் ஊற வைத்தால் போதும். ஆனால் கம்பு கொஞ்சம் ஊறுறதுக்கு டைம் எடுக்கும். அதால் கொஞ்சம் கூடவே நீங்கள் ஓவர் நைட் ஊற விட்டுட்டு விடிய அரைத்தால் கூட போதுமானது. இதில் உளுத்தம்பருப்பும் அரிசியும் அதோட கம்பும் வடிவாக கழுவி நான் இதை ஊற வச்சிருக்கிறேன். இப்போ இந்த மூன்றோடையும் முக்கியமாக நீங்கள் வெந்தயத்தை சேர்த்து கொள்ளுங்கோ. நான் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் நான் இதில் சேர்த்து கொள்ளுறேன். கம்பு தோசைக்கு அரைச்சி எடுத்து வச்சிருக்கிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும், நார்மலாக நீங்கள் தோசைக்கு எப்படி அரைப்பீங்களோ அப்படித்தான் நல்லா சாஃப்டாக வர மாதிரி தான் அரைச்சி எடுத்து வச்சிருக்கிறேன்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், kampu dosa சுடலாமா? பாருங்கோ, சாதாரணமாக நாங்கள் செய்கிற உளுந்து அரிசி சேர்த்து செய்கிற அதே dosa மாதிரியே புள்ளி எல்லாம் விழுந்து நல்லா புளிக்க வச்சிங்களன்னு சொன்னால் அதே மாதிரியே புள்ளி விழுந்து நல்ல வடிவாக வரும் இந்த தோசையும். பாருங்கோ, வடிவாக புள்ளி விழுந்து வருது. நான் எப்போவுமே தோசைக்கு நல்லெண்ணெய் தான் சேர்த்து கொள்ளுறேன் நான். பாருங்கோ எப்படி சிவந்து நல்லா வருதுன்னு சொல்லி. எப்பவுமே நான் சொல்கிறது ஒன்று தான், திரும்ப திரும்ப, சமையலறை யாற்ற கையில் இருக்குதோ அந்த குடும்பத்துக்குரிய முதல் டாக்டரே அவதான். இந்த தோசையில் நான் கொஞ்சம் உருளைக்கிழங்கும் பச்சை பட்டாணியும் போட்டு செய்த ஒரு மசாலா கலவையையும் சேர்க்க போகிறேன். இது என்னுடைய குழந்தைகளுக்கு மிகவும் விருப்பமான ஒன்று. ஆனபடியாக நான் கொஞ்சம் அது ஆக திக்கா இல்லாமல் கொஞ்சம் நான் அந்த கலவையையும் சேர்க்கிறேன். இப்போ இந்த தோசையில் இன்னும் ஒன்று பொடி ஒன்று நான் கலக்க போகிறேன். இது என்னென்னு தெரியுதா? இது வீட்டில் நானே செய்த இட்லி பொடி. இதை நான் ஒருக்கா இப்படியே மேலால் முழுசாக இப்படியே தூவ போகிறேன். இதுவும் நல்லெண்ணெய் விட்டு சாப்பிடும்போது இந்த தோசையோட நல்ல சுவையாக இருக்கும். இப்படி விதம் விதமாக உங்களால் முடிஞ்ச அளவுக்கு புதுசாக ஏதாவது குழந்தைகளுக்கு செய்து கொடுத்தீர்கள் என்றால் அவர்கள் சாப்பிடாத உணவை கூட விரும்பி சாப்பிடுவார்கள். இந்த இட்லி பொடி செய்கிற ரெசிபி வந்து டிஸ்கிரிப்ஷனில் நான் போடுறேன். அந்த வீடியோ தேவையண்டா நீங்கள் அதையும் ஒருக்கா பார்த்துக்கொள்ளுங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு நான் சுட்ட அந்த kampu dosa டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமா? பாருங்கோ, இது பிளெயின் தோசையாக செய்த நான். இது வந்து இட்லி பொடி போட்டு செய்த நான். இந்த dosa பொட்டேட்டோவும், அதாவது உருளைக்கிழங்கும் பட்டாணி கடலையும் பச்சை பட்டாணியும் போட்டு மசாலா போட்டு செய்த நான். இதெல்லாம் சேர்த்து தேங்காய் பூ இடித்த சம்பலோடு தான் நாங்கள் இன்றைக்கு சாப்பிட போகிறோம்.
பாருங்க, அந்த பட்டாணி இதில் செய்த அந்த மசாலா dosa, கம்பு தோசையில் மசாலா போட்டு செய்தேன் நான். உண்மையாகவே சூப்பராக இருக்குது. நீங்களும் செய்து பாருங்கோ. ஏழு மாணவர் உங்களால் முடிந்த வரையில் ஆரோக்கியமாக வாழ முயற்சி செய்யுங்கோ. மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் thank you, bye.